அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, அபாயங்களை நீக்கி உபயங்களை தரப்போகின்ற Tamil puthandu பிறக்க போகுதுங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்த கஷ்டம், கண்டம், ஆபத்து இவை அனைத்துமே விலக போகுது. தீர்க்கப்படாத பல வருட பிரச்சனைகள் கூட தீர்க்கப்பட போகுது. காரணம் இந்த Tamil puthandu. Tamil puthandu பலன்களை குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Gurupeyarchi பலன்கள் நம்ம சேனலில் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பலன் அடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்க்கலாம். மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, குரோதி வருடம் முடிய போகுதுங்க. விசுவாசுவ வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கக்கிழமை துலா ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல Tamil puthandu பிறக்குதுங்க. முடிந்தது குரோதி வருடம். அதனாலேயே முதல்ல எதிரி, கடன், நோய் இதோட நீங்க போராடி கொண்டிருந்த காலமும் முடியுதுங்க. மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா உங்க மிதுன ராசிக்கு Guru பகவான் வருவது தாங்க. 12ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய Guru பகவான் மே மாதம் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கே வந்து சேரப்போகிறார். 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 7ஆம் வீடான தனுசு ராசிக்கும் 10ஆம் வீடான மீன ராசிக்கு அதிபதி தான் இந்த Guru பகவான். அவர் உங்க ராசியில வந்து அமர்வதால வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு உரியவங்களை நீங்க கரம் பிடிப்பீங்க. தொழில் விஷயத்துல நல்லது நடக்குங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் நன்மையை கொடுக்கும். அடுத்தபடியாக 10ஆம் வீட்டுல மீன ராசியில ராகு இருக்கிறார். அவர் மே மாதம் பெயர்ச்சி அடைந்து 9ஆம் வீடான கும்பராசிக்கு போயிடுவாரு. அப்ப தொழில் விஷயத்துல இருந்த ஒரு அலைச்சல், பயணம் இது அனைத்துமே நீங்கி போயிடுங்க. ஆனா அதே 10ஆம் வீட்டுல மீன ராசியில சனி பகவான் வந்து சேருவாரு மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அதன் பொருட்டாக நிரந்தரமான, நிலையான, நிம்மதியாக உங்களுக்கு தொழில் என்பது அமையுங்க. வேலை என்பது அமையும். வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நிரந்தர வேலை அமைஞ்சிடும் சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டுல இதெல்லாம் நடக்குங்க. செவ்வாய் பகவான் அவர் கடகராசியில நீசமடைந்து இருக்காரு. அப்ப உங்க 6ஆம் வீட்டுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் வீடான கடகராசியில நீசமடைகிறதால நிச்சயமா இந்த Tamil puthandu பிறக்கும் போதே எதிரிகள் அஞ்சி ஓட விட போகிறார். கடனை அடைக்க வைக்க போகிறார். நோயை தீர்த்து வைக்க போகிறார். இவை அனைத்துமே இந்த செவ்வாய் பகவான் நீசமடைவதால எதிரிகள் அஞ்சி ஓடுவாங்க, கவலை வேண்டாம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தா கூட அது வேலை விஷயமாக, சகோதர சகோதரிகள் விஷயமாக, எப்படி ஏதாவது ஒரு court case பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதில் நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தாவே அனைத்துமே உங்களுக்கு தீர்ந்து போகும். அப்படி எதிரிகள் கொடுக்கக்கூடிய ஆட்டம், துரோகிகள் காட்டக்கூடிய ஆட்டம், இது எல்லாம் முடிய போகுது. இனி அஞ்சி ஓட போறாங்க, கவலை வேண்டாம். அடுத்ததாக கேது 4ஆம் வீட்டுல இருக்கிறாருங்க. மே மாதம் பெயர்ச்சியாகி 3ஆம் வீடான சிம்ம ராசிக்கு வந்துடுவாரு. அப்ப வீடு, மனை, வண்டி வாகனம், படிப்பு விஷயம், இதிலிருந்த ஒரு முட்டுக்கட்டை, தடை இதெல்லாம் விலகுதுங்க. மேலும் இந்த 10ஆம் வீட்டுல மீன ராசியில சுக்கிரன் புதன் இணைந்து இருக்காங்கங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறதால காதல், திருமணம், பிள்ளைகள் இந்த விஷயத்துல எல்லாம் நல்லது நடக்குங்க. அவங்க வழியில செலவு இருக்கத்தாங்க செய்யும். ஆனா அந்த செலவு உங்களுடைய கடமையை முடித்து கொடுக்கும், கவலை வேண்டாம். இதை எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமா பார்த்தோம்னா பிறக்க போகின்ற புத்தாண்டு சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குதுங்க. சுவாதி நட்சத்திரத்தோட அதிபதி ராகு. அவரு உங்க ராசிக்கு 9ஆம் வீடான கும்ப ராசியில இருக்க போறாரு. அவரை உங்க ராசியில இருக்கக்கூடிய Guru 9ஆம் பார்வையாக பார்க்க போறாரு. அப்ப நிச்சயமாக எதிர்பார்த்த பதவி, எதிர்பார்த்த பட்டம், எதிர்பார்த்த பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல புதிய வாரிசு கிடைக்க போகுது, நல்லது நடக்க போகுதுங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.